Studio. Snow Music Studio.
Nellai collector அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்களை அளித்தனர். இதில் நாரணமாள்புரம் டவுன் பஞ்சாயத்து சத்திரம் குடியிருப்பு அருணாச்சலம் நகர் தெருமக்கள் பலர் அளித்த மனுவில், எங்கள் பகுதியில் கழிவுநீர் செல்லாமல் தேங்கி காணப்படுகிறது. இதனால் வீடுகளில் கழிவுநீர் புகும் அபாயம் நிலவுகிறது. இது குறித்து அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே இப்பகுதியில் கழிவுநீர் ஓடை வசதி அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.